ஐயா முனிசாமி அவர்களை பற்றி ஐயா முருகானந்தம் எழுதிய ஒரு பாடல். இது விருத்தமாகவே பாடிடுறேன். புதுசாக மெட்டு போட்டு கொண்டு வந்திருக்கிறேன், பாடி பழகலை, அதனால் கொஞ்சம் குற்றம் இருந்தால் பொறுத்துக்கிடணும்னு கேட்டுக்கிறேன். பள்ளிக்கு சென்றாரா, படித்து பட்டம் பல நூறு வென்றாரா? இல்லை இல்லை. பள்ளிக்கு சென்றாரா, படித்து பட்டம் பல நூறு வென்றாரா? இல்லை இல்லை. வெள்ளிதான் முளைக்கும் முன்னே வீட்டை விட்டு விறகு வெட்டி தீ மூட்டி விடிய வைத்தார். வெள்ளிதான் முளைக்கும் முன்னே வீட்டை விட்டு விறகு வெட்டி தீ மூட்டி விடிய வைத்தார். உள்ளத்தில் தன்மான விதையை நட்டே உழைத்துழைத்து பாத்தி கட்டி நாற்றாயாக்கி பள்ளத்தை மேடாக்கி பயிர் வளர்த்தே பார்கற்றே முனியசாமி வென்றார் வாழ்க. பார்கற்றே முனியசாமி வென்றார் வாழ்க. சொல்லுக்கும் செயலுக்கும் பேதமில்லா தொண்டறத்தை வாழ்வாக ஏற்றே வென்று. சொல்லுக்கும் செயலுக்கும் பேதமில்லா தொண்டறத்தை வாழ்வாக ஏற்றே வென்று. கல்லுக்கு பூஜையிடும் கடையர் முன்னே, கல்லுக்கு பூஜையிடும் கடையர் முன்னே கடுமுளைப்பால் உயர்வாழ்வு கண்டார் வாழ்க. கடும் உழைப்பால் உயர் வாழ்வு கண்டார் வாழ்க. வில்விடுக்கும் அம்பனவே இயக்க வேலை விடுதலையை வாசிப்பார் நாளும் காலை. வில்விடுக்கும் அம்பனவே இயக்க வேலை விடுதலையை வாசிப்பார் நாளும் காலை. எல்லார்க்கும் எளியோர்க்கும் என்றதெல்லாம் ஈத்துவக்கும் முனியசாமி ஐயா வாழ்க. எல்லார்க்கும் எளியோர்க்கும் என்றதெல்லாம் ஈத்து உவக்கும் முனியசாமி ஐயா வாழ்க.
வாசிக்க பேசுதற்கு வசதி செய்தேன், வருங்கால தலைமுறைக்கு வழியும் காட்ட. வாசிக்க பேசுதற்கு வசதி செய்தேன், வருங்கால தலைமுறைக்கு வழியும் காட்ட. மாசில்லா மனத்தாலே பெரியார் மன்றை மதுரையில் பெரியார் மன்றை மாசில்லா மனத்தாலே, மாசில்லா மனத்தாலே பெரியார் மன்றை மதுரையிலே புதுப்பிக்க வேண்டுமென்றே. ஆசிரியர் விழியசைவை ஆணை என்று, நம் ஆசிரியர் விழியசைவை ஆணை என்று 52 லட்சங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 52 லட்சங்கள் கொடையாய் தந்தார். மீசை நிறை முனியசாமி ஐயா வாழ்க. மேதினியில் பெரியாரின் கொள்கை போலே, மேதினியில் பெரியாரின் கொள்கை போலே மீசை நிறை முனியசாமி ஐயா வாழ்க.